புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
மறைந்த குடியரசுத் தலைவர்,
மறைந்த குடியரசுத் தலைவர்,
மேனாள் குடியரசுத் தலைவர்
மேனாள் குடியரசுத் தலைவர்
ஆ ஜே ஆ ஜே அப்துல் கலாம்
அப்துல் கலாம்
அவர்களுக்கு புகழ் வணக்கம்.
அவர்களுக்கு புகழ் வணக்கம்.
ஆபா ஜே அப்துல் கலாம்
அப்பா ஜே அப்துல் கலாம்
அவர்களுக்கு வீர வணக்கம்.
அவர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம்.
புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக.
அப்துல் கலாமின் புகழ்
அப்துல் கலாமின் புகழ்
ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஆபாஜே அப்துல் கலாமின்
அப்பா ஜே அப்துல் கலாமின்
புகழ் ஓங்கட்டும்.
புகழ் ஓங்கட்டும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆபாஜே அப்துல் கலாமிற்கு
அப்பா ஜே அப்துல் கலாமின்
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
சமூக அறவ சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு
சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு
மாநாடு வெல்லட்டும்,
மாநாடு வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஈரோடில் நடைபெறுகின்ற
ஈரோட்டில் நடைபெறுகின்ற
பாதுகாப்பு மாநாடு வெல்லட்டும்.
பாதுகாப்பு மாநாடு வெல்லட்டும்.
சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு
சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு
வெல்லட்டும், மாநாடு வெல்லட்டும்,
மாநாடு வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும்.
இந்தியாவை வல்லரசாக்க வேண்டும் என்று கனவு காண சொன்ன, இளைஞர்களை கனவு காண சொன்ன அப்துல் கலாம் ஐயா அவருடைய வழிகாட்டுதலில் அவர் கொள்கைகளை நிறைவேற்றி இந்தியாவை வல்லரசாக்கக்கூடிய வகையில் ஊழல் எதிர்ப்புக்காக போராடக்கூடிய போராடி கொண்டிருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் ஐயா அப்துல் கலாம் அவர்களின் நினைவு நாளை இன்று ஈரோட்டில் கொண்டாடுகின்றோம். அந்த நினைவு நாளை சமூக ஆர்வலர் பாதுகாப்பு மாநாடாகவும் கொண்டாடுகின்றோம். நல்வினை விஸ்வராஜ், பொதுச் செயலாளர், பத்து ரூபாய் இயக்கம். தமிழ்நாடு முழுவதும் சமூக ஆர்வலர்கள், தகவல் ஆர்வலர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் தாக்கப்படுகின்றார்கள், மிரட்டப்படுகின்றார்கள். நீதிமன்றம் செல்லக்கூடிய, ஊழலுக்கு எதிராக போராடக்கூடிய, தகவல் நிமிஷத்தை பயன்படுத்தக்கூடிய ஆர்வலர்கள் தொடர்ந்து மிரட்டப்படுவதும் தாக்கப்படுவதும் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. ஜெகபர் அலி உள்ளிட்ட சமூக ஆர்வலர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவற்றுக்கு நீதி கிடைப்பது அரிதான விஷயமாக இருக்கின்றது. இவற்றையெல்லாம் கண்டித்து தமிழ்நாட்டில் இனி ஒரு சமூக ஆர்வலர், தகவல் ஆர்வலர், சூழல் போராளி பாதிக்கப்படக்கூடாது என்பதை வலியுறுத்தக்கூடிய வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டம் தோறும் சமூக ஆர்வலர் பாதுகாப்பு மாநாடுகளை நடத்தி வருகின்றோம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்ட இயக்கங்கள், அமைப்புகள் இணைந்து தமிழ்நாடு சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு உருவாக்கி இருக்கின்றோம். இதன் மூலம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சமூக ஆர்வலர் ஒற்றுமையை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு நீதியை நிலைநாட்டுவதற்காக தகவல் நிமிஷத்தை பயன்படுத்தக்கூடிய சமூக ஆர்வலர்கள், சூழல் ஆர்வலர்கள், சமூக போராளிகள் தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் தாக்கப்படக்கூடாது. அவருடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். ஜெகபர் அலி போன்ற படுகொலை செய்யப்பட்ட சமூக ஆர்வலருக்கு நீதி கிடைக்க வேண்டும், விரைவான நீதி கிடைக்க வேண்டும். இதற்கு தமிழக அரசும் மத்திய அரசும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சேவை உரிமை சட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். சமூக ஆர்வலர் பாதுகாப்பு உருவாக்கக்கூடிய வகையில் ஒரு கடுமையான சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையினை இந்த மாநாட்டின் வாயிலாக முன்வைக்கின்றோம்.